நிதியிலிருந்து கட்டினால் தான் மாநாடு நடக்குது. நேற்று நீங்கள் பதில் சொல்லியிருந்தீங்க சார். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்ணு காது மூக்கு வச்சு 2 நாளாக அதுக்கு விவாதம் நடக்குதுன்னு சொல்லி எடப்பாடி நேற்று ஈவினிங் பிரச்சாரத்தில் பேசினார்.
அவர் தானே பேசினாரு. அவரை எடப்பாடி பழனிசாமி என்று அழைப்பதை விட பல்டி பழனிசாமி என்று அழைக்கலாம். நேற்றைக்கு முன்தினம் அறநிலையத்துறையின் சார்பில் கல்லூரிகளே தொடங்கப்படக்கூடாது என்றார். நேற்றைக்கு என்ன சொன்னார்? கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்ட பிறகு அறநிலையத்துறை சார்பில் நான் கல்லூரிகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அரசு சார்பிலே கல்லூரிகள் தொடங்கினால் ஏற்புடையதாக இருக்கும், அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என்று சொன்னார். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போனதாக நினைக்கும் என்பார். அதுபோல் அவருக்கு நாட்டு நடப்பே தெரியவில்லை. நம்முடைய காளிகாம்பாள் திருக்கோயில் சார்பிலே நடைபெறுகின்ற கல்லூரியில் ஆண்டுதோறும் அந்த மாணவ செல்வங்களுக்கு கட்ட வேண்டிய கட்டணத்தை இலவசமாக திராவிட முன்னேற்ற கழகமே கட்டி கொண்டிருக்கின்றது. அந்த மாணவ செல்வங்களுக்கு உண்டான புத்தகப்பை மற்றும் புத்தகம், பேனா, தண்ணீர் பாட்டில் போன்றவற்றை கல்வி குழுமத்திலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்ட கல்வி குழுமத்திலே இருப்பவர்கள் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பழனி ஆண்டவர் திருக்கோயிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு காலை சிற்றுண்டியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டிலிருந்து மதிய உணவையும் கொண்டு வந்திருக்கின்றார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கல்லூரியிலே தங்கி பயிலுகின்ற உண்டு உறைவிடமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு முழு நேரமும் கட்டணமில்லா உணவை வழங்கி கொண்டிருக்கின்றார். அரசு சார்பில் என்னென்னலாம் நடக்கின்றதோ அவையெல்லாம் படிப்படியாக நம்முடைய முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். உதாரணத்திற்கு சமீபத்திலே ஏகாம்பரநாதர் திருக்கோயில் சார்பிலே செயல்படுகின்ற அந்த பள்ளி என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாதுகாக்கப்பட்ட பள்ளி. அங்கே 1000 மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுக்கு அனைவருக்கும் 10, 11, 12 படிக்கின்ற மாணவர்களுக்கு 10,000 ரூபாயை வழங்கியிருக்கின்றோம். அதோடு அந்த மாணவ செல்வங்களுக்கு தேவையான 146 மிதிவண்டிகளை வழங்கியிருக்கின்றோம். இப்படி அரசில் என்னென்ன சலுகைகள் கிடைக்கிறதோ அதையெல்லாம் படிப்படியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அவரை நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, கட்சியினுடைய நிறுவனர், அந்த கட்சியினுடைய நிறுவனர் புரட்சி நடிகர் அவர்கள் 82ஆம் ஆண்டு அதே பள்ளியில் பாலிடெக்னிக் கல்லூரியை கொண்டு வந்தார். அவருக்கும் இந்த வார்த்தை பொருந்துமா இல்லையா? அதன் பிறகு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் அவர்கள் கல்லூரியை கொண்டு வந்தார், மகளிர் கல்லூரியை பழனியிலே. அப்படி என்றால் அவருக்கும் இந்த கூற்று பொருந்தும் அல்லவா? இவர் என்ன அரசியல் ஞானியா? மற்றவர்கள் எல்லாம் எந்த விதமான விவரம் தெரியாத தலைவர்களா? ஆகவே எடப்பாடி அவர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டார். வசமாக கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொண்டிருக்கின்றார். தீர்ப்பு 2026ஆம் ஆண்டு மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு என்பார்கள். இன்றைக்கு மாணவ செல்வங்கள் குதித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே 2026க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ற பெயர் நிச்சயமாக மறையும், மறையும், மறையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். போதும்.